தமிழகத்தில் ஏற்கனவே விழுவங்கோடு சட்டப்பேரவை தொகுதி காலியானதை அடுத்து அந்த தொகுதிக்கு மக்களவைத் தேர்தலோடு சேர்த்து இடைத்தேர்தல் நடத்தப்பட்டது. எனவே அந்த வகையில் மக்களவைத் தேர்தலோடு சேர்த்து விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலும் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. நாடு முழுவதும் மொத்தமாக ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற உள்ளது. அதன்படி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவின் போது விக்கிரவாண்டிக்கு இடைத்தேர்தல் நடத்தப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி விக்கிரவாண்டி தொகுதிக்கு வருகின்ற ஜூன் ஒன்றாம் தேதி இடைத்தேர்தல் நடக்க வாய்ப்புள்ளதாகவும் இந்த வாரம் அறிவிப்பு வெளியாக வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட பாமக நிர்வாகிகள் விருப்பம் தெரிவித்துள்ளதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் உள்ள தனது இல்லத்தில் பாமக நிறுவனர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டியிட பாமக நிர்வாகிகள் விருப்பம் தெரிவித்துள்ளார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக போட்டியிடுவது குறித்து கூட்டணி கட்சியினருடன் பேச்சுவார்த்தை நடத்தி முடிவு செய்யப்படும் என அவர் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.